அமெரிக்காவில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது. அது இல்லாமல் அவர் பண்ணக்கூடிய சில திட்டங்களால சில குழப்பம் அவருக்கே ஏற்படும். அது இல்லாமல் மே மாதம் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும், அது இந்த 27 1ஆம் தேதி பர்டிகுலராக 17லேருந்து 21ஆம் தேதி கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக ஏற்றுவாங்க. ஆனால் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம். இதை தவிர்த்து அடுத்தது பிட்காயின்லேயும் ஒரு பிரச்சனை வரும். அந்த குழப்பம் வந்து அதுக்கப்புறம் அதை வேறு வழியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான வழிகள்லாம் பண்ணுவாங்க. பங்கு சந்தையில் மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டு அது மூலிமா ரொம்ப பிரச்சனை ஆகிடும். 6 நாடுகள் பஞ்சமாயிடும். இது பண்ணிடும். மழை ஃப்ளட் ஆகி அமெரிக்காவில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். பசிபிக் பெருங்கடலில் மிகப்பெரிய எர்த்குயிக் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த வர சொல்ல பெரிய குழப்பம் ஏற்பட போகுது. இது இல்லாமல் நார்த்தில் ஒரு மினிஸ்டருக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம்.
METROPEEP வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை பார்க்க வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் பார்த்து அவர் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பயன்பெறும் விஷயமா வந்து அமைஞ்சிக்கிட்டு இருக்கு. அவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து உலக நிகழ்வுகள், இன்சிடென்ட்டு, எர்த்குவாக் வந்து சொல்லியிருந்தா அது மாதிரி கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னா அதே மாதிரி நடந்தது. மியான்மரில் நிறைய மக்களை நம்ம வந்து இழந்தோம். ஸோ இப்போ புவியியல் சார்ந்த வல்லுநர்கள் கூட ஜப்பானில் வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெட் அலர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நிறைய அங்கேயும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே கணிப்பு பிரகாரம் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் நிகழ்வுகள் வந்து இந்த வாரம் என்னென்னலாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். வெற்றி நேயர்களும் கொண்டான குறையர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்தியர் நான் சொல்றார் பார்ப்போம்.
சார், இந்த நிகழ்வுகள்லாம் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இப்போ இந்த ராகு சனி பயிற்சி இதெல்லாம் மாறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வரும்ன்றாங்க. எப்படி இருக்க போகுது சார்?
அமெரிக்காவில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது. அது இல்லாமல் அவர் பண்ணக்கூடிய சில திட்டங்களால சில குழப்பம் அவருக்கே ஏற்படும். அது இல்லாமல் அவருக்கு வந்து மக்கள்னால மக்கள் ரொம்ப பிரச்சனையாகி சில வழக்குகள், லீகல் பிரச்சனைகள் அவருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அன்றைக்கே சொன்னேன், 4ஆம் தேதியிலேருந்து, அதுவும் பர்டிகுலராக 14ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் 4ஆம் தேதியிலேருந்தே சொன்னேன். ஸோ 4ஆம் தேதியிலேருந்து மார்க்கெட் ரொம்ப கிராஷ் ஆகுது, ரொம்ப கேர்ஃபுல்லாக மக்கள் ஹேண்டில் பண்ணுங்க. மே மாதம் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும், அது இந்த 27 1ஆம் தேதி பர்டிகுலராக 17லேருந்து 21ஆம் தேதி கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக ஏற்றுவாங்க. ஆனால் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம். ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்டில் யாரும் போயிடாதீங்க. இதை தவிர்த்து அடுத்தது பிட்காயின்லேயும் ஒரு பிரச்சனை வரும். அந்த குழப்பம் வந்து அதுக்கப்புறம் அதை வேறு வழியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கான வழிகள்லாம் பண்ணுவாங்க. இந்த 18ஆம் தேதிக்குள்ளே உலக நாடுகள் பங்கு சந்தையில் மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டு அது மூலிமா ரொம்ப பிரச்சனை ஆகிடும். 6 நாடுகள் பஞ்சமாயிடும். இந்த 6 நாடுகளுக்கும் பண வர்த்தகங்கள் பிரச்சனை ஆகிறதுக்கான நிலைமைகள் ஏற்படும். இன்னும் கொஞ்சம் இந்த டாலர் வேல்யூ குறையும், அதுக்கப்புறமா வழி வந்துடும். இன்னும் இந்த டாலர் வேல்யூ குறையுதை நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்க்காத ஒரு மழை 2 மாநிலத்தில் மிகப்பெரிய மழை வந்து வர்த்தகத்தை இது பண்ணிடும். மழை ஃப்ளட் ஆகி அமெரிக்காவில் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அதே நேரத்தில் பசிபிக் பெருங்கடலில் மிகப்பெரிய எர்த்குயிக் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த வர சொல்ல சென்னையில் ஒரு சில இடத்துல சில குழப்பங்கள் இருக்குது. அதே நேரத்தில் இது மும்பைக்கு போயிடும். இந்த மும்பையிலேருந்து பூனா வழியாக அப்படியே போய் இது நியூசிலாந்து இல்லைன்னா ஆஸ்திரேலியா அந்த வழியாக போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் 3 மையங்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு எர்த்குயிக்கோ இல்லை மிகப்பெரிய வழிகள் ஏற்பட்டதுன்னா ஜப்பான். இந்த ஜப்பானில் இருக்கக்கூடிய இடத்துல சில திரும்பவும் எர்த்குயிக் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த போகுது. ஏற்கனவே வந்திருக்கு, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். திரும்பவும் ஒரு அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது டெல்லியிலேயும் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும் எர்த்குயிக். அது இல்லாமல் ஏற்கனவே வந்த இடத்துலையும் எஃபெக்ட் ஆகும், முஸ்லீம்ஸ் கண்ட்ரிலையும் எஃபெக்ட் ஆகும். அதாவது இந்தோனேஷியா, இந்த தாய்லாந்து இந்த மாதிரி பக்கத்தில் எஃபெக்ட் ஆகக்கூடிய நிலைமை இருக்குது. அது இல்லாமல் 2 மலைகள் ஒன்றன் பின் ஒன்றா பட்டு பட்டுன்னு கீழே விடுறத எல்லாரும் பார்க்க போகிறாங்க. அங்கே சில மக்களோட பிரச்சனைகள் ஏற்பட போது மக்கள் சில ஏரியாவில் இந்த மலைகள் இருக்க வசிக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இந்த வர்த்தக பிரச்சனைனால உலக நாடுகள் வீழ்ச்சிக்கும் அவரவங்க நாடுகள் வழிகள் அப்படின்ற மாதிரி சில குழப்பங்கள் ஏற்பட போது. சில பிரச்சனைகள் வர்றதுனால பெரிய குழப்பங்கள் இதை அமெரிக்கா ஃபேஸ் பண்ணும். மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அவன் வர்த்தகத்தில் பெரிய ஆளானாலும் சில குழப்பங்களை ஃபேஸ் பண்ண போகிறான். அது இல்லாமல் அவனுக்கு மிகப்பெரிய வெள்ளம் அங்கே வரப்போகுது. மக்கள் நிறைய அங்கே பிரச்சனையாகும். சில இடத்துல சில மிருகங்கள் சில வழிகள் வந்து இறக்குறதையும் நம்ம பார்க்க போகிறோம். சீனாவோட நாட்டில் ஒரு சின்ன குண்டோ இல்லை ஒரு வெடிப்போ ஏற்படுறதை பார்க்க போகிறோம். வெடிக்க போகுது. என்னன்னால ஒரு நாட்டோட சந்தையில் பிரச்சனைகள் ஏற்பட போகுது. அது ஒரு கண்ட்ரியில் பிரச்சனை வரும். இது இல்லாமல் வெயிலோட தாக்கம் அதிகமாகி சூட்டோட டிகிரி அதிகமாகிடும். இன்னும் 6 டிகிரி செல்சியஸ் வெளியே ஏறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் மிகப்பெரிய வெப்பத்தினால அங்கே எதிர்பார்க்காத வெப்பசலனம் மிகப்பெரிய மழையை ஏற்படுத்த போகுது. அந்த மழையினால் சில இடத்துல அந்த என்ன சொல்லுவாங்க இடி, இந்த இடிகள் வந்து தாக்கிறதுனால சில பில்டிங்கில், அது முக்கியமான பெரிய பில்டிங்காக இருக்கலாம், அதில் தாக்கத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கோல்டு தங்கம் மே 17ஆம் தேதிக்குள்ளே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். சில வழிகளை இறங்குறதோ இல்லை சில வழிகளை வந்து குறைஞ்சிருதோ இல்லை சில வழிகள் வந்து குழப்பமாகறதோ நிறையா இருக்கும். அதனால் இப்பயே சில வழிகள் அவங்கவுங்க பண்ணிக்கிறது நல்லது. சென்னையில் மிகப்பெரிய மழை இருக்குது. இந்த 2 நாள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடத்துலலாம் சில ஊர்கள் அங்கங்கே மழைகள் பெஞ்சு வரும். 2 நாள் மழை ஒன்று காத்திருக்கு. ஒரு மருத்துவமனையில் பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது. ஒரு மருத்துவத்தில் பெரிய குழப்பம் ஏற்பட போகுது. அது இல்லாமல் நார்த்தில் ஒரு மினிஸ்டருக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகுது. சண்டைகள் சில முற்றுப்புள்ளிகள் வந்தாலும் சில குழப்பங்கள் ஏற்படும். ரஷ்யா அதிபருக்கும் சில பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய இருக்குது. இதை அடுத்த வாரம் படிப்போம்.
சார், அதே மாதிரி மக்களோட ஒரு பொது கேள்விகள் தான். இப்போது இந்த அமெரிக்கா, அதுக்கப்புறம் ரஷ்யா, அதுக்கப்புறம் சீனா, அது இல்லாமல் இஸ்ரேல் இவங்களுக்குள்ள மிகப்பெரிய சண்டை வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குன்றாங்க. எப்படி?
பயப்படாது. ஜூன் மாதத்துல பெரிய மாற்றங்கள் இருக்குது, பயப்பட வேணாம்.
இப்போ போர் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இந்த நோய் தொற்றுகள் வந்து வித்தியாசமாலாம் வருது. அதுக்கு காரணங்கள் என்ன?
இல்லை, முதலே வந்த நோய் தான், அதோட இயல்பு தான், பயப்படாதீங்க, பார்த்துக்க.
ஏன்னா அது வந்து ரத்தம் எடுக்கிற அளவுக்குலாம் நியூஸ்ல அந்த நிறைய பேருக்கு வருது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதான் ஒன்றும் பயப்படாது.
கபம் சம்மந்தமாக இருக்குன்னு சொல்றேன்.
கபம் வரும், இது வரும், அதாவது போவே போகாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு 10 நாள் 15 நாள் இருக்கக்கூடிய நிலைமை வரும். ஆனால் பயப்படாதீங்க. ஆனால் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சுகாதாரம் வேறு வழியெல்லாம் பண்ணி செயல் பண்ணிடணும்.
கண்டிப்பாக. ஏன்னா ஆன்டிபயோட்டிக் போட்டாவே அது வேலை செய்யலாம் சொல்கிறாங்க. ஸோ அதனால மக்கள் ஒரு அச்சத்தில் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த நாஸ்ட்ரோடாம்ஸு, அதுக்கப்புறம் பாபா வாங்கி, இந்த மாதிரி ப்ரெடிக்டர் 500 வருஷம் அவங்க அப்பயே வந்து எழுதுனதெல்லாம் நிகழ்வுகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க. அது அவங்க சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் இன்னும் எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
இன்னும் நிறைய வழிமுறைகள் எழுதியிருக்காங்க, அதெல்லாம் சரியாக படிக்கலை. இன்னும் அவங்க படித்து அதுக்கான வழிமுறைகள் கொடுக்கணும். நிகழ்வுகளுக்கு முன்னாடியே அவங்க தெரிய வச்சா அது நல்லது.
நல்லா இருக்கும் சார். அதே மாதிரி அவங்களுடைய ப்ரெடிக்ஷன்லேயும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய சில வல்லுநர்கள்லாம் என்ன சொன்னால் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக வரும். அது மாதிரி நீங்களும் சொன்னீங்க இந்தியா வளரும் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி வந்து இப்போ அமெரிக்கா வந்து ரொம்ப அதி பாதாளத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. இதனால பெரிய பிரச்சனைகள் வருமா?
கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது சார். அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்ஸில் வந்து இப்போ நீங்கள் வந்து பிட்காயின் வந்து ஒரு சில குழப்பங்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த கோல்டு சில்வர் வந்து ஏறி ஏறி இறங்கும், அந்த அதனுடைய கிராஃப் எப்படி இருக்கும் சார்?
மே 17ஆம் தேதி பாருங்கள், பெரிய குழப்பங்கள் இருக்குது. ஆனால் ஒன்றும் பயப்பட வேணாம், மாறும்.
இப்போ இந்த ஷேர்ஸ் வந்து இது பண்ணுறாங்களா சார், லாங் டைம் ப்ராசஸ் வந்து பண்ணுறாங்களா? வாங்க, என்ன மாதிரி பொருள்லாம் வாங்க
இந்த பவர் ப்ராஜெக்ட், அதே நேரத்தில் இவி வெஹிக்கல்ஸ், இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அது பாடி ஆட்டோமேட்டிக்காக டெவலப்மெண்ட் ஆகிருக்கும். அதே நேரத்தில் நிறைய உங்களுக்கு வரக்கூடிய இந்த என்ன சொல்லுவாங்க, உணவு சம்மந்தப்பட்டது, இந்த ரிலையன்ஸ் இவங்க சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா
வழி கொடுத்துரும் சார். அதே மாதிரி இப்போ அரசியல் சூழல் எப்படி இருக்கும் சார் 2026?
நல்ல வழிதான். இந்த 6ஆம் மாதம் ஜூன் மாதம் படிக்க போகிறோம்.
சரிங்க சார், ஓகே சார். கண்டிப்பாக நிறைய கேள்விகளுக்கு பதில் கொடுத்தீங்க. மீண்டும் வந்து ஒரு நல்ல சந்திப்பில் சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். மெட்ரோபி நாயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்காங்க சொல்லுவார். வணக்கம்.